வணக்கம், வாங்க, welcome to everybody. Appatha Anbudan சேனலில் இன்றைக்கி நம்ம செட்டிநாட்டில் நகரத்தார் பாரம்பரியம் அறுபது எழுபது எண்பது ஐம்பத்தொம்போது அறுபத்தொம்போது எழுபத்தொம்போதெல்லாம் பண்ணுறது. அதெல்லாம் திருக்கடையூரில் பண்ணுவாங்க. சிலர் ராசியாக வீடுகளில் பண்ணுவாங்க, சிலர் அவங்க கோவிலில் பண்ணுவாங்க. இது வந்து எண்பதாவது ஒரு என்ன சொல்கிறது, நாட்டரசங்கோட்டையில் கோயம்புத்தூரில் ஒரு பெரிய தொழிலதிபருடைய சாந்தி. அதுக்கு சிறப்பாக சொந்தங்களும் பங்காளிகளும் ரொம்ப அருமையாக முத நாளே மணை போடுறது, முத நாள் பூஜை எல்லாத்துக்கும் எல்லாரும் கூடியிருக்காங்க. இந்த அற்புதமான தருணத்தில் நம்ம ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். நீங்கள் அப்போ தான் மாதிரியே நல்லா நிம்மதியாக ஆரோக்கியமாக ஆயுளோடு இருப்பீங்க. எல்லா செல்வங்களும் கூடி வரும். அருமையான ஒரு தருணம், அற்புதமான ஒரு தருணம். பிள்ளைங்க இவங்கள மாதிரி ஒத்துமையாக மனமுறிவு இல்லாமல் எல்லாரும் நீண்ட ஆயுளோட நல்லா இருக்கணும். அப்பத்தாவுக்கு சீக்கிரமாக இறையருளால் முக்தி கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி சப்ஸ்கிரைபர் எல்லாருமே வேண்டிக்கிறேங்க. நம்ம என்ன சொல்கிறது, ஏஜ் இருக்கிற உள்ளவங்கெல்லாம் வழி விட்டோம்னா உங்கள் எல்லாரும் மற்றவங்கெல்லாம் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நிறைய நாள் இருப்பாங்க. எல்லோரும் வாக்கில் இருந்து நல்ல வார்த்தைகள் வேணும். எல்லோரும் அன்பாக இருங்க, ஒரு நிமிஷம் ஆகாது. வார்த்தைகள் வந்து எப்போவுமே தடிக்கக்கூடாது. ஓகேவா?